magaram ராசி நீதி நேர்மைக்கு உட்பட்ட கிரகமாக வாழக்கூடிய சனி பகவான ராசி அதிபதியாக கொண்டது. உழைப்பதற்காகவே பிறந்தவங்க நீங்க அப்படின்னு சொல்லலாம். கடமை செய்கிறதுக்காகவே முழு பொறுப்போடு ரொம்பவுமே திறமையை செயல்படுத்தக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் நீங்க. உங்ககிட்ட எல்லா விஷயத்திலுமே அதிகப்படியான உழைப்பு இருக்கும். அதற்கேற்றது போல ஆதாயத்தை பெறக்கூடியவங்களா மகர ராசி அன்பர்கள் இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரகநிலை அமைப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், முன்னேற்றங்களை ஏற்பட நீங்க என்ன செய்யணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு magaram ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனால இந்த மகர ராசி அன்பர்கள் சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாடை மனமாற செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெறலாம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க கண்கூடா காண முடியும். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிச்ச கடவுள் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை magaram ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட தொடங்கும். அனைத்து வகையிலுமே சிறப்பான முன்னேற்றம் பெற நினைச்சா உங்களோட சொந்த ஜாதக கணிப்பு தெரிஞ்சுக்கிட்டா அந்த ஒரு விஷயத்தையுமே பெற முடியும். அதுக்கு தான் பாருங்க டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். உங்களோட மொபைல் எடுங்க, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி வீட்டில இருந்தே உங்களோட ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பை இதனால் நீங்கள் பெற முடியும். இந்த வாய்ப்பை தவறாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. உழைப்பதற்காக கடின உழைப்பை தரக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்கள். காலபுருஷ தத்துவத்தில் பத்தாவது ராசியாக இருக்குது. சனி பகவானை முழுமையான ஆட்சி பெற்ற வீடு இது. அது மட்டும் இல்லாமல் மகர ராசி ஒரு சிறப்பான ஒரு ஒரு பன்னிரெண்டு ராசிகளையுமே சிறப்பான அமைப்பு கொண்ட ராசி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ராசியில திருவோணம், அவிட்டம், சதயம் இந்த மூணு நட்சத்திரங்களுமே இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே சதயம் இல்லை, உத்திராடம் உத்திராடம் திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரங்களும் இருக்கு. இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில பாருங்க, தாய் தந்தை உறவை ரொம்பவுமே கட்டி காக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அவங்களுக்காக எல்லா விஷயத்தையுமே பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. உறவுக்கு முக்கியத்துவம் தருவீங்க. இந்த ராசியில் இருக்கிற மூணு நட்சத்திரக்காரங்களுமே தங்களுடைய குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களுக்கு இந்த சனி பகவான் மட்டும் லக்னத்தில் ஆட்சி பெறும் பொழுது இந்த சோம்பேறித்தனம் வரும், சுறுசுறுப்பு குறைந்த நிலை இருக்கும். அந்த நிலை இல்லாத மற்ற சமயத்தில் எல்லாமே ரொம்பவுமே சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. ரொம்பவுமே இந்த சோம்பேறித்தனம்லாம் உங்ககிட்ட பார்க்கவே முடியாது. சிறப்பாக எல்லா விஷயத்தையுமே செய்வீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பு என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது, எந்த விஷயத்துல மாற்றங்களும் தாக்கங்களும் வரப்போகுது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம்.
இந்த மகர ராசியில உத்திராடம் ரெண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் ரெண்டாம் பாதம் வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு இப்ப பாருங்க, தனஸ்தானத்துல வக்கிர கதியில சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்காங்க. கையில பணம் வர மாதிரி இருக்கும். ஆனா ஏதாவது செலவுமே அதற்கேற்றது போல வரவு இருக்கும் பொழுது செலவுமே பின்தொடர்ந்தே இருக்கும். எப்படி வரவு வந்துச்சு, அது எப்படி போனது அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்பமான சூழல் இருக்கும். நீங்களே நாம எப்படி இதை செலவு செஞ்சோம் அப்படின்னு வியக்கக்கூடிய அளவுல செலவுகளுமே இருக்கும். அதனால வரவுகளை வரும் பொழுது அதை கவனமா கையாளுங்க. செலவு செய்யும் பொழுது எது தேவையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. சக்திக்கு மீறிய செலவு செய்யறது தவிர்த்திடுங்க. ஆனா இந்த மாதம் பாருங்க, திருமண முயற்சி வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். உங்களோட குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால பாருங்க, சுப செலவுகள் உண்டாகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போங்க. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகளை தீர்வதற்கான வாய்ப்புகளை இப்ப நீங்க உருவாக்குங்க. பரஸ்பர அந்யோன்யம் இப்ப அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த மாதத்துல கடைசி வாரத்துல மருத்துவ செலவுகளால் கொஞ்சம் பணம் விரயம் ஆகலாம். விவாக முயற்சிகள்ல நல்ல வரன் கிடைக்கும். உங்களோட உள்ளத்துல இதனால உற்சாகம் அதிகரிக்கும். பொறுமை, நிதானம் இது அவசியமா தேவைப்படுது. சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்த போகுது. கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனால் ஒற்றுமை குறையாம நீங்க பாத்துக்கலாம். தேவையில்லாம எந்த ஒரு வாக்குவாதத்தையும் செய்யாதீங்க. குழந்தைகள் கிட்ட சில சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கு. அதே போல இந்த கருவுற்றிருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சுகப்பிரசவம் ஏற்படவுமே வாய்ப்பு இருக்கு. நீங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமான மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு வாங்க. நன்மைகளையும் நல்ல குழந்தை பேரையும் நீங்க பெறுவீங்க. அதே போல குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதத்தை தவிர்த்தா நன்மையா இருக்கும். இல்லைன்னா சின்ன சின்னதா பிரச்சனை ஏற்படுவதற்குமே சாத்தியக்கூறு இருக்கு. பெரும்பான்மையான மகர ராசி அன்பர்கள் கோபத்தை தவிர்த்தே ஆகணும். கோபத்தால சில பின்னடைவு ஏற்படுவதற்குமே வாய்ப்பு இருக்கு. கோபத்தை நிதானமா கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்தியம் கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இப்ப வக்ர கதியில ராகுவோடு இணைஞ்சிருக்காரு. இது ஒரு நல்ல யோகமான பலன் கொடுக்கக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இந்த சமயத்துல உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோகம் உண்டாகிருக்கு. நல்ல பலன் வரும். உத்தியோகத்துல நீங்க கண்ணும் கருத்துமா செயல்படணும். மேல் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா அமையும். சக ஊழியர்களுமே உங்களோட அனைத்து வேலைக்கும் ஒத்துழைப்பு தருவாங்க. அன்றாட கடமைகள்ல நீங்க கொஞ்சம் உற்சாகமா செயல்படணும். வேலைக்கு பாடுபட்டுட்டு வரவங்களுக்குமே அந்த வேலை பளு இப்போ குறைஞ்சு காணப்படும். நீங்க செய்யற நல்ல வேலைக்கான அங்கீகாரம், பாராட்டு உடனுக்குடன் கிடைக்கும். மனதுக்கு பிடிச்சது போல சில சம்பவங்கள் நடக்கும். வெளிநாடு வேலைக்கு போகணும்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்போ ஆர்வம் அதிகரிக்கும். அதற்கான வேலையை தொடங்குனா சாதகமான பலனை பெறுவீங்க. வேலை விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்பு தான் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு உங்களோட நிறுவனத்துல நல்ல ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். உங்களோட கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் சரியா நீங்க செஞ்சு முடிக்கணும்.
தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம் உண்டாகும். கிரக நிலைகள் சுப பலன் பெற்றிருக்கிறதுனால உத்தியோகம், தொழில் வியாபாரத்தில் எந்த ஒரு பின்னடைவும் ஏற்படுது. குடும்ப சூழலில் மட்டும் சின்ன சின்னதாக பிரச்சனை வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் அதையுமே நீங்கள் தவிர்க்கலாம். புதிய தொழில் தொடங்குவதற்கு ஏற்ற மாதம் இது. புதிய கிளை நிறுவனம் திறப்பதற்கான கிரக நிலையுமே சாதகமாக இருக்குது. உங்களோட கூட்டாளிகளுமே உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பும் தருவாங்க. நிதி நிறுவனத்தோட ஒத்துழைப்பு, அவங்களோட ஆதரவு உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பு இப்போ உண்டாகியிருக்கு. ஏற்றுமதி துறையில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாடுகளில் புதிய தொடர்புகள் மூலம் நல்ல ஒரு லாபகரமான விஷயம் நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, மக்களிடையில் நல்ல ஒரு புகழும் செல்வாக்கும் அதிகரிக்க போகுது. சினிமா பட தயாரிப்பாளர்களுக்கு புதிய படங்கள் லாபத்தை தரும். புதிய திரைப்பட அரங்கங்கள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு மாதம் இந்த மாதம். பண உதவி கேட்ட இடத்திலிருந்து தக்க சமயத்தில் கிடைக்கும். நாடகத்துக்கு கூட மக்களிடையே நல்ல வரவேற்பு உண்டாகும். சிலருக்கெல்லாம் திருமண யோகம் இப்போ உண்டாகியிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, சுக்கிரன் மற்றும் அரசியல் துறையுடன் தொடர்புடைய ஒரு கிரகம் அப்படிங்கிறதுனால இப்போ உங்களுக்கு சுப பாதையில சுக்கிரன் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு இப்பெல்லாம் பாருங்க, கட்சியில நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும், செல்வாக்குமே உயரும். உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீது பரிபூர்ணமான நம்பிக்கை ஏற்படும். உங்க அரசியல் வாழ்க்கையில இந்த மாதம் ஒரு முக்கிய திருப்பமா அமையும். சில கிரக அமைப்புகள் ரொம்பவுமே தெளிவாகவும் உறுதியாகவும் இந்த விஷயத்தை காட்டுது. சிலருக்கு கட்சியில முக்கியத்துவம் வாய்ந்த பதவியுமே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கு. இது ஒரு அரிய சந்தர்ப்பம். நீங்க அதை தயங்காம கரெக்டா பயன்படுத்திக்கிட்டா ரொம்பவுமே நல்லது. இந்த வாய்ப்பை கைப்பற்றினா உங்களோட அரசியல்ல நீங்க முழு திறமையும் காட்டலாம். வரக்கூடிய வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். மாணவ மாணவியருக்கு வித்யாகாரகன் ஜோதிட கலை கொடுக்கக்கூடிய புதன் இந்த மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சாரம் செய்கிறாரு. உங்களுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் வரும். பலருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல கல்லூரி, பிரபலமான இடத்துல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, செவ்வாய் உள்ளிட்ட எல்லா கிரகங்களுமே சுபபலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான அளவிற்கு உதவிகள் கிடைக்கும். தண்ணீர் வசதி, இதர வசதி எல்லாமே உங்களுக்கு தேவையான சமயத்தில் எல்லாமே சரியாக கிடைக்கும். அரசாங்க சலுகைகள் கிடைப்பதற்குமே சாத்தியக்கூறு இருக்குது. பயிர்கள் செழித்து வளரும். பழைய கடன்கள் இருந்தால் அதை அடைப்பதற்கான வழி பிறக்கும். சொல்லப்போனால் விவசாயிகள் நிம்மதி பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மகர ராசி பெண்களுக்குமே திருமணமான பெண்களுக்கு குடும்ப வாழ்க்கை இனிப்பாக இருக்கும். கணவனோட அன்பும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களோட ஆதரவும் மனதுக்கு நிறைவு தரும். பெரும்பாலும் இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகள் மகர ராசியில் இருக்கிற எல்லோருக்குமே ரொம்பவுமே சிறப்பான முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்காலத்தை பற்றின கற்பனையான கவலையையும் விட்டுடுங்க, பயத்தையும் தவிர்த்துடுங்க. இது ரெண்டு விஷயத்தையும் செஞ்சாலே பெரும்பாலும் நன்மையை நீங்கள் பெறலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய நன்மை அதிகரிக்கவும் தீமைகள் உங்களை விட்டு விலகவும் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்யுங்க, நன்மைகளை பெறுவீங்க. திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் சரி, திங்கட்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய ஆலயம் சென்று நீங்கள் இறைவனை மனமாற வழிபட்டுட்டு உங்களோட உங்களோட வேலையை தொடங்குங்க. நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. அது சிவன் ஆலயமாக இருந்தால் இன்னுமே ரொம்பவுமே சிறப்பான பலன்களை மகர ராசி அன்பர்கள் நீங்கள் பெறுவீங்க. பெரும்பாலும் இந்த மாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை அமைப்பால் நல்லவே நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா நல்ல ஒரு சிறப்பான யோகத்தை பெற முடியும். மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சோம்பேறித்தனத்தை விட்டுடுங்க. அதே போல் கோபப்படுறதையும் குறைச்சிக்கோங்க. நிதானமாக செயல்பட்டால் எல்லா விஷயத்துக்குமே வெற்றி வாய்ப்பை நீங்கள் பெற முடியும். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மகரம் ராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வருது இல்லையா பெல் ஐக்கான், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் ஒவ்வொன்றுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.